මේ විතරක් ගෙක් පන් කරන්නේ හබයි එක න න කියවා ප්‍රලෙඩ් ා නස එකකන යන කියෙන හොඳද එකක් නෙස ම කවුර ක්ගැෙන එකැගනය නොනම ගනවා හ ඕේ මල්හ රෂන අයිල් බ්‍රරිගි නොටිස හොඩ පික ල් ග කැවී ගට ලවි නෙක්ස්පක හ වහටකමටේ හොඩබල් රම්ලිංගම් වල් කතාලතුම මමේ ප්‍රශ්නදේ ඔබතුමාක් ඔබතුමාගේ අවධානයට மே அர்ஜுனா மந்திரி வர உபத்மா தின்னக்கூட்டை மேகின் இளங்குமரன் மந்திரி மாட்ட செம்மறி ஆடு கீழே பேனம் ஏழு மாதங்களாக கல்வி கொஞ்சம் எழும்பதுண்டு இன்னத்தை வச்சு சொல்கிறீள் அதை கொஞ்சம் ஆதாரபூர்வமாக வந்து சொல்லுங்க ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கும் தெரியும் வடக்குல வந்து கிழக்குல வந்து இராணுவம்தான் போதைப் பொருளுக்கு வந்து பிரதான காரணம் எப்போ நீங்கள் ராணுவத்தை வந்து வெளியேற்ற போகிறீர்கள் மாப்பியாக்கம் அப்போ மாப்பியாக்கனுடைய செயற்பாட்டின் காரணமாக ஓ ஆதார போதுமான ஆதாரங்கள் தேவையில்லை அதாவது நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றவர்களுக்கு புரிய வேண்டும் தெரிய வேண்டும் இது புலத்தில் உள்ள யதார்த்தம் இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டால் அதற்கு நான் செய்வதற்கு ஒன்றும் கிடையாது இரண்டாவது நீங்கள் சொன்னீர்கள் விஷேடமாக இந்த பிரச்சனைக்கு பின்னால் இராணுவம் இருக்கின்றது என்று போலீஸ் இருக்கின்றது என்று அதில் உண்மை இருக்கின்றது பாலச்சந்திரன் போன்ற குழந்தைகள் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள் செம்மணியில் குழந்தைகள் கூட கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டார்கள் ஆனால் அதற்கான நீதி முகையை தருவதில் ஒரு நீதி விசாரணையை நடத்துவதில் நீங்கள் பின்னிக்கின்றீர்கள் வடக்கு அல்லது யாழ்ப்பாணம் இன்றைக்கு இருக்கின்ற யாழ்ப்பாணம் அல்ல எதிர்வரும் காலங்களில் ஒரு முன்னேறிய மலர்ச்சியை நோக்கிய இந்த மாப்பியாக்களிடம் அரசியல் மாப்பியாக்களிடம் இருந்து விடுபட்ட ஒரு யாழ்ப்பாணத்தை உருவாக்குவதற்கு எங்களால் செய்ய முடியும் என்பது நன்றி எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்துட்டு ஆம் சபாநாயகர் அவர்களே பிரதி பிரதிசபாநாயகர் அவர்களே விஷேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் இதுக்கு வந்து சரியாமல்லாம் இருக்கலாம் என்றால் அவர் எதிர்க்கட்சி அரசியல் எதிர்ப்பு அரசியலையே நாட்டம் கொண்டு இது சம்பந்தமாக விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்கலாம் இருந்த போதிலும் கூட நான் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன் இந்த வரவு செலவு திட்டம் என்பது இலங்கையில் இருக்கின்ற தமிழ் சிங்கள முஸ்லிம் அனைவரும் அது மாத்திரம் இருக்கின்ற ஊடகங்களாக அனைவருமே இந்த வரவு செலவு திட்டம் என்பது மக்களுக்கான வரவு செலவு திட்டம் என கூறுகின்ற ஒரு வரவு செலவு திட்டமாகும் அந்த வகையில் எனக்கும் பெருமையாக இருக்கின்றது எங்களுக்கும் பெருமையாக இருக்கின்றது எங்கள் டார் பெருமையாக இருக்கின்றது அந்த வகையில் தான் நான் இன்றைக்கு விசேடமாக நான் இருந்து பேசக்கூடிய விஷயங்களில் முக்கியமான விஷயமாக நான் எடுத்துக்கொள்ள இருந்தேன் என்றால் விசேடமாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக பேசப்படுகின்ற பொழுது கூடுதலாக வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்றோம் அதே நேரத்தில் இன்றைக்கு விஷயமாக வடகிழக்கு பிரதேசங்களில் வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பேசுவது குறைவாக காணக்கூடியதாக இருக்கிறது அவர்களும் கூட இது சம்பந்தமாக அந்த மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசுகின்றார்களா என்று பார்க்கின்ற பொழுது கேள்விக்குறியான விடயமாக இருக்கின்றது ஒரு ஒருவிடயம் இருக்கின்றது கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே உங்களுக்கும் கூட நன்றாக தெரியும் இன்றைக்கு தமிழ் மக்கள் விஷேடமாக இந்த விஷேடமாக இந்த கார்த்திகை மாதம் என்பது முக்கியமான மாதம் அது மாத்திரமல்ல இந்த மாதங்களில் தான் விஷேடமாக மாவீரர்களை நினைவு கூறுகின்ற மாதம் அது மாத்திரமல்ல விசேடமாக வடகிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்கள் தாங்களுடைய பிள்ளைகளை நினைவு கூறுகின்ற மாதம் அப்ப அந்த மாதத்தில் இருந்து கொண்டு நாங்கள் திரும்பி பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது இன்றைக்கு பல தசாப்தங்களுக்கு முன்பு இருந்து இந்த நாட்டுக்கு ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் அல்லது தமிழ் மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என போராடிய இளைஞர்கள் அல்லது போராடிய மக்கள் எதிர்பார்த்தது என்ன அவர்களுடைய எதிர்பார்ப்பு அவர்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்கின்ற போது தான் விஷேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் விஷேடமாக விஷேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அங்கே இருக்கின்ற மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் சந்தோஷமாக வாழ வேண்டும் அந்த அந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக வேண்டி அவர்கள் போராடி இருந்தால் இன்றைக்கு அந்த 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 இளைஞர்களுடைய அல்லது அந்த மக்களுடைய கனவினை நனவாக்குகின்ற செயற்பாடுகளை எந்த ஒரு தமிழ் கட்சியாவது எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதியாவது அன்றைய காலகட்டங்களில் அன்றைய இளைஞர்கள் யுவதிகள் செய்து அர்ப்பணிப்பு தியாகங்களை செய்கின்றார்களா புரிகின்றார்களா என்று பார்க்கின்ற பொழுது கேள்விக்குறியான விடயங்கள் அது மாத்திரமல்ல அன்றைக்கு அவர்கள் எதிர்பார்த்த இன்றைக்கு இந்த வடகிழக்கு பிரதேசம் என்பது இருக்குமே தெரியும் இன்றைக்கு ஒருபுறம் மக்கள் தொகை குறைந்து கொண்டு வருகின்றது வறுமை கூடிய மாகாணம் என்று பார்க்கின்ற பொழுது வடக்கு மாகாணம் அடுத்து கிழக்கு மாகாணம் இன்றைக்கு இன்றைக்கு இந்த அது மாற்றமல்ல இன்றைக்கு தேசிய உற்பத்திக்கு கூடுதலான பங்களிப்பு செய்கின்ற மாகாணங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது குறைந்த பங்களிப்பு செய்கின்ற மாகாணம் வடக்கு மாகாணம் அடுத்ததாக கிழக்கு அடுத்ததாக உவா மாகாணம் அப்போ அந்த வகையிலிருந்து பார்க்கின்ற போது எங்களுக்கு தெரிகின்றது எங்களுடைய மாகாணங்களுக்கு கடந்த காலங்களில் இந்த நாட்டில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்களால் இந்த பிரச்சனைகளை ஏறெடுத்து பார்க்கவில்லை இந்த பிரச்சனைகளுக்கு வழங்கவில்லை அவர்கள் அவர்களுடைய மடிகை மாத்திரம் நிறைத்துக் கொள்கின்ற அரசியலை முன்னெடுத்தார்களை தவிர தமிழ் மக்களுடைய அல்லது முஸ்லிம் மக்களுடைய அல்லது மலைக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை அப்போ அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் என்றாக தெரிகின்றது இன்றைக்கு வடக்கில் ஏற்பட்டிருக்கின்ற நிலைமை விசேடமாக ஆயிரத்தி கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு விசேடமாக யாழ் மாவட்டத்தில் எட்டு லட்சத்து முப்பதாயிரம் மக்கள் வாழ்ந்தார்கள் ஆனால் இன்றைக்கு நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஆறு லட்சத்தி பத்தாயிரம் மக்கள் தான் வாழுகின்றார்கள் அன்றைக்கு பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் இன்றைக்கு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடுத்த வருடம் இது ஐந்தா நான்கா என்பது கூட சொல்லத் தெரியாது ஒரு நிலைமை அப்படி ஏனால் எங்களுடைய அரசியல் அரசியல் இருப்பு இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றதா இல்லையானு இன்னைக்கு எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய பயணம் என்பது வேறு எதுமில்லை தாங்களுடைய இருப்பு தாங்களுடைய எம்பி பதவிகளை மாத்திரம் தக்க வைத்துக் வைத்துக்கொள்கின்ற போது அந்த எம்பி மார்களை கூட தெரிவு செய்வதற்கு கூட மக்கள் இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கின்றது அந்த நிலைமைக்கான காரணத்தை நாங்கள் நல்ல முறையில் கண்டு கொண்டு அந்த நிலைமைகளில் இருந்து அந்த மக்களை மீட்பதற்கு ஏதுவான நடவடிக்கையில் எடுக்க வேண்டும் அந்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கு வேறு எதுவுமல்ல விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது மறுபிரசனை எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் வேகமாக இன்றைக்கு தமிழ் மக்கள் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள் அந்த வெளியேற்றின் காரணமாக எங்களுடைய தமிழ் மக்களுடைய குடி மேலும் குறைந்து வருகின்றது அந்த அந்த நிலைமையின் காரணமாக அது மாத்திரமல்ல கல்வி ரீதியாக நாங்கள் எங்களுக்கு எல்லோருமே பெருமையாக பேசுகின்ற கல்வி புலத்துள் உள்ளவர்கள் வேறு எங்கும் அல்ல வட மாகாணத்தில் அல்லது யாழ்ப்பாணத்தின் யாழ்ப்பாணியர்களே கூடுதலாக கல்வி கற்றவர்களாக கடந்த காலத்திலிருந்து போற்றப்படுகின்ற ஒரு விடயம் ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோரும் தெரியும் அந்த கல்வி நிலவை கடந்த பத்தாண்டுகளாக ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பின்தங்கிய நிலை பின்தங்கிய நிலையை நோக்கியே நகர்ந்து கொண்டு வருகின்றது ஆனால் ஒன்றை மறந்துவிட வேண்டாம் கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இருக்கின்ற வடக்கில் இருக்கின்ற கல்வியாளர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி கல்வி கற்கின்ற பிள்ளைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது நிச்சயமாக இன்றைக்கு இந்த கல்வி புலத்தில் உள்ளவர்களுடைய கல்வியை மேம்படுத்துகின்ற நடவடிக்கையை எடுக்க முடிவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்திற்கு மாத்திரமை என்பதை நீங்களும் புரைந்து கொள்வீர்கள் என்று தெரிகின்றது அப்போ அந்த வகையில் விஷேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அப்போ அந்த வகையான ஒரு பிரச்சனையும் இருக்கின்றது அது மாத்திரமல்ல அது எல்லா பாரிய பிரச்சனை ஒன்று இருக்கின்றது போதை பொருள் மாப்பியாக்கள் இன்றைக்கு வடக்கை ஆளுகின்றது வடக்கில் அச்சம் கொள்கின்றது அந்த நிலைமையில் இருந்து அதை மீட்பதற்கு வேறு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இங்கே இருக்கின்ற நீங்கள்லாம் ஆதரவு அளிக்கின்ற இந்த இந்த சனியினரை சார்ந்தவர்கள் அல்லது அவர்கள் கும்பலை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டால் கூட மனகோடை செனுக்கு நன்றாக தெரியும் அந்த கும்பலை சார்ந்தவர்களை கடந்த கால இன்றைக்கு நேற்றுள்ள எழுபத்தெட்டாம் ஆண்டில் இருந்தே இந்த நாட்டில் அந்த வகையான ஒரு மாஃபியாக்களை உருவாக்குகின்ற நாசகரவலையை உருவாக்குகின்றவர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள் அந்த உருவாக்குகின்ற போது சொல்லு வினாட் எதில் அவர அமைச்சர் அவர்களே ரெண்டு கல்விகள் நீங்கள் சொன்னீங்கள் இப்போ இந்த கடைசி ஏழு மாதங்களாக கல்வி கொஞ்சம் எழும்பதுண்டு என்னத்தை வச்சு சொல்கிறீர்கள் அதை கொஞ்சம் ஆதாரபூர்வமாக வந்து சொல்லுங்க ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கும் தெரியும் வடக்கிட வந்து கிழக்கிட வந்து இராணுவம்தான் போதைப் பொருளுக்கு வந்து பிரதான காரணம் எப்போ நீங்கள் இராணுவத்தை வந்து வெளியேற்ற போகிறீர்கள் ஒன்று அதாவது நான் முதலில் முதலில் சொன்னது போன்று கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே கல்வி ரீதியாக விசேடமாக இன்றைக்கு கடந்த காலங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது அதாவது கொழும்பில் அதாவது யாழ்ப்பாணத்தில் கல்வி கற்பதற்கு பதிலாக பிள்ளைகளை கொழும்புக்கு அனுப்புகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது ஒன்று இரண்டாவது கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது கூடுதலான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு நூற்றுக்கு அதிகமான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிலைமைக்கு நிர்பந்தத்துக்குள் ஆகியிருக்கின்ற காரணம் இந்த போதைப் பொருள் மாப்பியாக்கம் அப்ப மாப்பியாக்களுடைய செயற்பாட்டின் காரணமாக போதுமான ஆதாரங்கள் தேவையில்லை அதாவது நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றவர்களுக்கு புரிய வேண்டும் தெரிய வேண்டும் இது புலத்தில் உள்ள யதார்த்தம் இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டால் அதற்கு நான் செய்வதற்கு ஒன்றும் கிடையாது இரண்டாவது நீங்கள் சொன்னீர்கள் விசேடமாக இந்த பிரச்சனைக்கு பின்னால் இராணுவம் இருக்கின்றது என்று போலீஸ் இருக்கின்றது என்று அதில் உண்மை இருக்கின்றது ஆனால் ராணுவம் போலீஸும் வேறாக இல்லை அங்கு இருக்கின்ற மாப்பியாக்கள் அப்ப அந்த மாப்பியாக்களோடு இணைந்து இருக்கின்றது அந்த மாப்பியாக்களோடு அங்கு இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளும் பிணைந்திருக்கின்றார்கள் அப்ப அது மாத்திரமல்ல அந்த அரசியல்வாதிகள் அண்மையில் கைது செய்யப்பட்டு இருக்கின்றார்கள்

ஓ அமைச்சர் அவர்களே நீங்கள் இராணுவம் போலீஸ் அதில் சம்பந்தப்படுற போதைப் விஷயத்தில் சம்மந்தப்படுறதை ஒப்புக்கொண்டதுக்கு வந்து நான் உண்மையிலே வரவேற்கிறேன் பாராட்டுறேன் என்னடால் இதுக்கு முதல் வந்து அரசாங்கங்கள் அப்படி சொல்கிறது இல்லை மாஃபியாக்கள் என்று சொன்னீங்கள் ஆனால் நான் கேட்கறது நான் கேட்கறது வந்து நீங்கள் நீங்கள் இந்த இராணுவத்தை நீங்கள் இராணுவத்தை வந்து பொறுப்பு கூற வைக்காமல் இருக்கிற வரைக்கும் வந்து நீங்கள் இந்த மாஃபியாக்களையும் வந்து இல்லாமல் பண்ண போகிறது இல்லை ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் வந்து

ஒரு சில செயற்பாடுகள் இருக்கின்றது அதே நேரத்தில் ஒன்று மறந்துவிடக்கூடாது வேற எதுவுமே இல்லை உங்களுடைய அரசியல் கட்சிகள் உங்களுடைய நண்பர்களுடைய அரசியல் கட்சியினுடைய பிதாக்களும் கூட இந்த மாப்பியா கும்பலுக்கு பின்னால் இருக்கின்றால் உங்களுடையதல்ல உங்களுடைய உங்களுடைய நண்பர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் கூட இருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது எது எவ்வாறான போதிலும் கூட ஒரு ஒரு நிமிடம் தாங்கிறது சரியா அப்போ கதா விஷயமா எனக்கு பதினாறு நிமிடங்கள் இருந்தது கௌரவ சபாநாயகர் பகு என்ன தெரியல இல்ல நான் பதிமூணு நிமிடம் பேசிருக்கேன் போட்டிருக்கேன் ஓகே சரி பரவாயில்லை இருந்த போதிலும் கூட விஷேடமாக நான் கடைசியாக சொல்லிக் கொள்கின்ற ஒரே ஒரு வார்த்தை தான் வேறு எதுமல்ல இன்றைக்கு நாங்கள் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்றோம் அது மாத்திரமல்ல மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம் அந்த நம்பிக்கையின் ஊடாக விசேடமாக நாட்டில் இருக்கின்ற தமிழ் சிங்கள முஸ்லீம் போக மலை உள்ளிட்ட அனைத்து மக்களையும் அணி செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம் அந்த முன்னெடுப்பை மேலும் மெருகூற்றுகின்ற விதமாக செப்டி மாதத்தில் இலங்கையான தினத்தை உருவாக்கி அந்த இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களையும் ஒரு கொடியின் கீழ் கொண்டு வந்து நல்லிணக்கம் சமத்துவத்தை உருவாக்குகின்ற செயற்பாடையை நாங்கள் முன்னெடுக்கப் போகின்றோம் அந்த முன்னெடுப்பின் பொழுது நிச்சயமாக வடக்கு அல்லது இருக்கின்ற யாழ்ப்பாணம் எதிர்வரும் காலங்களில் ஒரு முன்னேறிய மலர்ச்சியை நோக்கிய இந்த மாப்பியாக்களிடமிருந்து அரசியல் மாப்பியாக்களிடமிருந்து விடுபட்ட ஒரு யாழ்ப்பாணத்தை உருவாக்குவதற்கு எங்களால் செய்ய முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பின் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் honorable மெம்பர் i don't ஹேவ் மச் டைம் there are a lot of cat calls from there on that side we i have to accommodate another speaker before lunch okay i'll give you i'll give you a few seconds please yes what is your you point of uh, order no sir i will give you a point i will i will, I will never take a time without a point this is one, sir one. should i read it or shall i explain sir yeah okay you, you may go sir to make it me ma. that should be expunged from the uh, hansard and the pop, uh, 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 satisfactor, uh, satisfactory yeah. apology should be taken හනාේ හොන්ඩබල් මිනිස්ටය ස්කොල්ඩත්මි තමුසේ කියලා බැන්න එතකොටස මගේක සපිත් කර. හොඩබල් අර්ශණ දිස්ව ජනස් බයිදස්පී ඉද සජස් ගොයිවැ. මේ ය එකකරගෙන පිට දයනවා කියල එ කියට කිවවා මේ ප්‍රවිලේජකට යිසේ මට බැනපයකට මේ විතරක් එක්පන් කරන්නේ. හබයි එකගනවා කිවවා ප්‍රරිවිලේ් ගානවාස. එකගනයනවා කිය හොදයක්ක් නෙස මාවවගවර අක්ගෙන ගනය නොන මගෙනවා.හමහො අෂන යිවල් බිගස් නොටිස හන්බපල් කැගට ලොවිද නෙක් පික වි වහට ඇමටේද time. හ ල නිය් කතානකිතුමා මෙන්න මේ ප්‍රශනේදේ ඔබතුමා ඔබතුමායි අවධානයට මේ අරදුනා මන්ත්‍රරිවරයා හදා ඔබතුමා තින්නකොට මෙන්න මේකන්න ඉලංකුබරන මන්තටමාට සෙම්මරයාඩ කියලා බැන්න සෙම්ම රයාඩි කන්න උද හැ අසා ව ොඩල්ේ ඇමන්ද හිටජ. හොබල් අරුණක ජැන්ල් අරුණ ජෑසේකර යුහල් මිනිෙබේවි නිස්සූති ගරු නියෝජ්්‍ය කතානයකතමනින් ම දැනගන්න කැමඩි අප ජෙද්‍ර පොන්නාබලට මන්ත්‍රීතුමා දැන්නුවමේ හමුදවෙෙසා පොලිසිේ අයවලුන් මේ මද්‍රවිය ජවාරම්බලට සම්බන්ධ එකල හෙම තියෙනවනම් හරුණවා කරලා අපිට නම්බලින් ඒ තැන් ඒක රැජිවේන්තු පොලිස්ථාන මොනාදකි කියලා. ීමත් ම ඉල්ලා සින. තුමති ප. දරු අරජුර මන්තත්තුම.ඇස විසිහත දෙක ස පග relating recognized ප. Con . ප හැ මේ. අවිටැලින්නේ ටැමල්ඉන්ද්‍ර ජාල්පානතල ගර් මන්ත්‍රතුමා විසිත දෙකයි යටටේ අහසර ප්‍රශ්නයක් නේද ඔබතුමාට හම ඒලක විශෂත දෙක ඇතේ ප්‍රශ්තිමක් නැගීමට පුළුවන් ඒ පොයින්ට පෝඩ් එකක් ල ගර සබා ඇතුමා අරු කථනයක තුමනි ඔබ තුම ඉදිරි පස් කරන්න විශෂහත දෙක ඇත උබ පක්සරයකව රක්කින් බට ිපත් කරන පුුලු ඔබතුමා කියන්න කැමති විශහත දෙකේ Uh, quotas de provided that any question relating to a matter of urgent public importance may be asked by the leader of the opposition or a leader of a recognized political party at the conclusion of questions after due notice has been given to, to the minister concerned. To the <laughs> minister, only one minister. The minister. Kenisa, okay, so standing order, Harry Clear. බතුමග ලා පරතන සම්න්දර ල නිෙක් තුමා කල්පනා කරන. ප්‍රධාන වැඩකාටයතුූ අදදිින් න්‍යායපත්‍රේ විෂාංක එක විසාර්ජයට පනත්කෙටු පත දෙදස් විසිහය දෙවනුවර කියවීම සිවවෙනි වෙන් පල චදර ෝ කොළන්දகள். அநியாயமாக கொல்லப்பட்டார்கள் செம்மணியில் குழந்தைகள் கூட கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டார்கள் ஆனால் அதற்கான நீதி பொறுமுறையை தருவதில் நீ ஒரு நீதி விசாரணையை நடத்துவதில் நீங்கள் இவ்வாறான ஏன் பெண்கள் இசைப்பிரியா போன்ற பெண்கள் துன்பங்களை சந்தித்திருப்பார்கள் அதற்கான நீதி நீதிமுறையை சர்வதேச நீதி நீதிப்பொறுமையை நடத்துவதற்கு நீங்கள் தயங்கி நிற்கின்றீர்கள் இவ்வாறான விடயங்கள் தமிழ் மக்கள் நம்பிக்கை இனத்தையும் மனக்கிலேசத்தையும் இருக்கின்றது ஆகவே நீதியான ஒரு அரசை நடத்த விரும்புகின்ற போதை பொருளுக்கு எதிராக ஊழலுக்கு எதிராக நடத்த விரும் போர் தொடுத்திருக்கின்ற உங்களுடைய ஜனாதிபதியையும் அரசாங்கத்தையும் நாங்கள் பாராட்டுவதோன்று அதே போன்று தமிழ் மக்களுக்கான உரிமை விடயத்திலும் நீங்கள் ஒரு தீர்க்கமான விடயத்தை எடுக்க வேண்டும் என்று மிக உங்களுடன் விரயமாக கேட்டுக்கொண்டு உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் மிகச் சரியாக இருக்கின்ற போது அதற்கான ஆதரவுகள் இருக்கும் என்ற ஒரு உறுதிமொழியை தந்து விடைபெறுகின்றேன் நான் ஹானரபர் ராமலிங்கம் சந்திரசேகர் யூ ஹேவ் ஃபோர்டீன் மினிட்ஸ் இன்றைய தினம் பாராளுமன்ற வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது கடற்கொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உரையாற்றினார் இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இடையிடையே கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருந்தார் இந்த நிலையில் ராமநாதன் அர்ஜுனாவிற்கும் கடற்கொழில் அமைச்சருக்கும் இடையில் தர்க்கம் ஏற்பட்டது